எங்களுக்கு யாருக்குமே கல்யாணம் ஆகலை, எங்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஏன்னா எங்களுக்கு வயசான பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அந்த 9 குற்றவாளிகளும் நீதிபதி கிட்ட கெஞ்சி கதறினதா கேள்விப்பட்டுமே.
ஆமா.
இந்த குற்றவாளிகளுக்கு கல்யாணம் ஒரு கேடா?
பேரண்ட்ஸ் வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, நாங்கள் வீட்டுக்கு ஒரே புள்ள அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு காமன் ஒரு ரீசன். அதெல்லாம் தாண்டி ஒரு அவ்வளோ கேவலமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு திரும்ப இது கல்யாணம்ன்ற வார்த்தை எப்படி அவங்க வாயில வருதுன்னு தெரியல. எனக்கே அதை கேட்டாலே இங்கே வந்து நீங்கள் 10 ரூபா கொடுத்தாலும் சரி, 10 கோடி கொடுத்தாலும் சரி, எதையும் எதுவும் ரீப்ளேஸ் பண்ண போகிறது கிடையாது. பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ்னு ஒரு குரூப்பே வச்சிருந்துருக்காங்க சேர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் எடுக்கிறது, அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறது, அந்த பொண்ணுங்களோட டீட்டெயில்ஸ் பற்றி அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறது.
என்ன பண்ணுவாங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல?
இந்த அருளானந்தம் தான் ரொம்ப பெருசாக பேசப்பட்டவர் இந்த இடத்துல இல்லையா? admk பிரமுகர், இவர் தப்பிச்சிருவாரு வச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம்
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விசஸ் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு. 9 பேருமே சைக்கோவா?
கிட்டத்தட்ட சைக்கோ. நீங்கள் மென்டல் ரிட்டார்டட் ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டுட்டு போவோம். ஏதாவது ஒன்று சொல்லணும் நம்ம தப்பிக்கிறதுக்கு அப்படின்னும் போது இவ்வளோதான் அவங்களோட மென்டாலிட்டி, மைண்ட் செட். சரி, இவங்களை என்ன லிஸ்ட்ல சேர்க்கறதுனே எனக்குமே தெரியல. டு அன் எக்ஸ்ட்ரீம் ஒரு மிருகங்கள்னு கூட நான் சொல்ல, மிருகங்களுக்கு கூட சில வேல்யூஸ் இருக்கு.
இந்த 9 குற்றவாளிகளும் கல்யாணம் பண்ணி இப்போ என்ன பண்ண போறாங்க?
பெண்கள் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வெளில வாங்க. அதே மாதிரி அட் the same time பெண்களுக்கான ஒரு காஷன் கூட, இந்த மாதிரி நம்பி போய் யாரையும் ஏமாறாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த கேஸ் சொசைட்டிக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கு Pollachi case. இப்போ அடுத்த கட்டம் எல்லாரோட பார்வையும் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை நோக்கி தான் இப்போ இருக்கு.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் 9 பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு யாருக்குமே கல்யாணம் ஆகலை, எங்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஏன்னா எங்களுக்கு வயசான பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அந்த 9 குற்றவாளிகளும் நீதிபதி கிட்ட கெஞ்சி கதறினதா கேள்விப்பட்டுமே.
ஆமாம்,
இந்த குற்றவாளிகளுக்கு கல்யாணம் ஒரு கேடா?
கண்டிப்பாக. ஏன்னா இந்த கேஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கேட்பாங்களே, ஏதாவது ஒரு தண்டனை விவரம், நீங்கள் தான் குற்றவாளின்னு காலைல 10 மணிக்கு அறிவிக்கிறாங்க, தண்டனை விவரம் அறிவிக்கப்படும்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தண்டனையை வந்து குறைப்பதற்கான ஒரு விஷயம் அதெல்லாம் பண்ணும்போது இந்த ரீசன்லாம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்ன ஒரு விஷயம் அது அவங்களுக்கும் நல்லா தெரியும், அதெல்லாம் கன்சிடர் பண்ணப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். ஓகே, இங்கே அதுதான் இப்போ ஓகே பேரண்ட்ஸ் வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, நாங்கள் வீட்டுக்கு ஒரே புள்ள அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு காமன் ஒரு ரீசன். அதெல்லாம் தாண்டி எல்லாரும் இளைஞர்கள், கல்யாணமே ஆகலை அப்படின்னும் போது அது வந்து இந்த ஒருத்திக்காக ஒருத்தன், ஒருத்தனுக்காக ஒருத்தி, அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் இருக்கவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 275 பெண்கள் இருந்ததாக சொல்லப்படுது. எல்லார் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட 2075.
275 பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க.
ஓகே,
275 பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இந்த 9 குற்றவாளிகளும் கல்யாணம் பண்ணி இப்ப என்ன பண்ண போறாங்க?
அதுதான். ஏன்னா 2013லேருந்து நடந்ததாக சொல்லப்படுது. ஒரு 10 வருஷம்னே வச்சுக்கோங்களேன். 10 வருஷம் பீரியட் ஒரு அவ்வளோ கேவலமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு திரும்ப இது கல்யாணம்ன்ற வார்த்தை எப்படி அவங்க வாயில வருதுன்னு தெரியல. எனக்கே அதை கேட்டாலே ரொம்ப ஒரு கோபமான ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல இருக்கே.
பாதிக்கப்பட்டது வெறும் 8 பெண்கள் மட்டும் தான் சொல்றாங்க. ஆனா நீங்க உங்களை மாதிரி அட்வொகேட் வந்து 275க்கு மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. ஆனா சிபிஐயோட இதுல விசாரணையில 1100 வீடியோக்கள் சிக்கியிருக்கதா சொல்றாங்க. அந்த புள்ளி விவரம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட முடியும்?
கண்டிப்பாக. ஏன்னா இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 48 சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டன. ஓகே, அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 205 ஆவணங்கள் வந்துட்டு மொத்தம். ஓகே, அதில் வந்து ஒரு 12 ஆவணங்கள் வந்து அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டது. 11 ஆவணங்கள் வந்து நீதிமன்றம் கைவசம் வச்சிருந்தாங்க இன்வெஸ்டிகேஷனுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா 30 பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அந்த 30 பொருட்களில் வந்து லேப்டாப், ஹார்ட் டிஸ்க், ஃபோன் இது எல்லாமே வந்து கைப்பற்றப்பட்டன. ஓகே, திருநாவுக்கரசனோட ஐஃபோன், செல்ஃபோன், அண்ட் then சபரிராஜனோட laptop, இது எல்லாமே அந்த இடத்துல கைப்பற்றப்பட்டுச்சு. சொன்ன மாதிரி 275 பெண்கள், 1100 வீடியோஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு. இருந்தாலும் நமக்கே தெரியும் நிறைய சொசைட்டி ரீசன்ஸ் கருதி இன்னும் பெண்கள் வெளில வர ஒரு ரேஷியோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கு இல்லையா? ஓகே, அது ஒன்று. இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த குற்றப்பத்திரிகையே பார்த்தீங்கன்னா 1500 பேஜஸ் அப்படின்னு சொல்லப்படுது. 693 பேஜோட ஜட்மெண்ட் காப்பி இது. கிட்டத்தட்ட 78 பிரிவுகள். இதுதான் இந்த கேஸில் கம்ப்ளீட்டாக இன்வால்வ் ஆயிருக்கு நம்பர்ஸோட லிஸ்ட் இதில்.
8 பெண்கள், 9 ஆண்கள் குற்றவாளிகள். இதுல அந்த 9 பேர்ல யாரு மெயின் அக்யூஸ்டுனா யாரை சொல்ல முடியும்? இந்த 8 பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களே, இதுல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டது அது ஒரு அடையாளமா சொல்லாம சுத்தி வளைச்சு கூட சொல்லலாம்.
இல்லை, இப்போ இந்த 8 பெண்கள்னும் போது ஈக்குவல் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விஷயம் வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இதில் ஆயுள் தண்டனை எல்லாருக்கும் இயற்கை மரணம் எய்தும் வரை சிறைன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஓகே, That is till death அவங்க உள்ளதான் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த கேஸ்ல புதுசாக பார்க்கப்பட்டது என்னன்னா, ஒரு ஆயுள், இரட்டை ஆயுள், 3 ஆயுள், 4 ஆயுள், 5 ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா இந்த A1 சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை, இந்த A2 திருநாவுக்கரசனுக்கு 5 ஆயுள் தண்டனை.
ஏன் இந்த வித்தியாசம்? ஏன்னா A1க்கு தானே அதிகமாக யூஸ்வலாக தண்டனை கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே,
ஆனால் இங்கே A2க்கும் A5க்கும் அதிகமான தண்டனை கொடுக்குறாங்க, A1க்கு குறைவான தண்டனை கொடுக்குறாங்க. இது ஒரு மாறுபட்ட முரண்பட்ட ஒரு விஷயம்.
சரி, முரண்பட்ட விஷயம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம எல்லாமே என்ன பண்ணுவோம், A1னா அதை நம்ம ஜென்ரல் லைக் இதில் லாஜிக்கலாக பார்க்கும்போது A1 இது, A2, A3, A4 அப்படின்னு நம்ம நிறைய விஷயம் அங்கே பார்க்குறோம் இல்லையா? பட் இங்கே நான் சொன்ன மாதிரி 78 பிரிவுகளில் சில செக்ஷன்ஸ் காமன் செக்ஷன்ஸ், அதை தாண்டி சில செக்ஷன் ஸ்பெசிஃபிக்காக போடப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஏன் இந்த திருநாவுக்கரசு இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன மாதிரி 376D, 376 clause 2 sub clause N, அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதாவது ஒரு பெண்ணையே மீண்டும் மீண்டும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரீசன்னால தான் இவங்களுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆகி தான் இந்த ஆயுள் தண்டனை பிரிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஓகே, பட் காரண காரியங்கள் அதை வச்சு பார்க்கும்போது இந்த லிஸ்ட் வந்திருக்கு, A1, A2, A3, A4 to A9 அப்படிங்கிற ஒரு விஷயம் வரைக்கும். ஓகே, இதில் காமனாக பார்த்தீங்கன்னா இந்த இதுன்னு வரப்போ இந்த 85 லட்ச ரூபா பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் as per section 357A of CRPCயில் கொடுத்துருக்காங்க. 85 லட்சம் கவர்மெண்ட் தரப்புலேருந்து காம்பன்சேஷனாக கொடுக்கணும், இதை அவங்க எல்லாம் பிரிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் கோர்ட்டு மூலியமாக ஒரு இந்த IPC act மூலியமாக இவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் இருக்குது, ஃபைன் அமௌண்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த A1 Sabarirajan 4 ஆயுள் சொன்னேன் இல்லையா, அவருக்கு 40,000 ரூபாய். A2 Thirunavukkarasu 5 ஆயுள் தண்டனைக்கு 30,500 ரூபா.
அமௌண்ட் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு, ஃபைனல் ரொம்ப ரொம்ப சொற்பமா இருக்கு.
சி ஆக்ட் அதுதான். ஓகே, ஆக்டில் சொல்கிற விஷயம் அப்படி
சட்டம் இவ்வளவு வீக்கா இருக்கான்னு பொதுமக்கள் கேள்வி கேட்பாங்க.
சட்டம் வீக்கு அப்படிங்கிறது இல்லை, ஆக்டில் இருக்க ஒரு விஷயம் பேஸ். அதுக்காக தான் இந்த கவர்மெண்ட்டோட காம்பன்சேஷன் 80 இங்கே வந்து நீங்கள் 10 ரூபா கொடுத்தாலும் சரி, 10 கோடி கொடுத்தாலும் சரி, எதையும் எதுவும் ரீப்ளேஸ் பண்ண போகிறது கிடையாது. பட் அவங்க கோத்ரூ பண்ண mental stress, physical trauma, financial trauma எல்லாத்துக்குமான ஒரு விஷயம் தான் இது.
இந்த 9 குற்றவாளிகள் என்ன மாதிரியான கொடூரமான குற்றங்கள்லாம் புரிஞ்சிருக்காங்கன்னு அப்படின்னு பட்டியல் போட முடியும்.
ஓகே, கண்டிப்பாக. ஏன்னா இதை முடிச்சிடறேன். இந்த A3 Satish நான் சொன்னேன் இல்லையா, 3 ஆயுள் தண்டனை 18,500 ரூபா. இந்த A4 Vasanthakumar வந்து 2 ஆயுள் தண்டனை 13,500 ரூபா. இந்த A5 Manivannan 5 ஆயுள் தண்டனை 18,000 ரூபாய். இந்த A6 Babu 1 ஆயுள் தண்டனை. A7 ஹெரோமன் பால் 3 ஆயுள் தண்டனை. இந்த A8 Arulanandam 1 ஆயுள் தண்டனை. A9 Arunkumar 1 ஆயுள் தண்டனை. இந்த அருளானந்தம் தான் ரொம்ப பெருசாக பேசப்பட்டவர் இந்த இடத்துல இல்லையா? ADMK பிரமுகர், இவர் தப்பிச்சிருவார் வச்சிருவார் அப்படிங்கிற மாதிரிலாம். பட் லா முன்னாடி எல்லாருமே சமம் தான் இல்லையா? சொன்ன மாதிரி இவங்க என்னென்ன குற்றங்கள் நம்ம டிஃப்ரெண்ட், இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே ஒரு ஒரு கேஸில் நம்ம பார்த்துருப்போம். பட் ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சேர்ந்து ஒரே கேஸில் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நான் சொன்ன மாதிரி section 376D, 376 rape, gang rape அது இருக்குது. ஓகே, அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம 120B criminal conspiracy, கூட்டு சதியாக சேர்ந்து செய்கிறது, அதுவே ஒரு தனியாக பெரிய கிரைம் தான். அடுத்தது 366 ஆள் கடத்தல், கிட்னாப்.
தனியாக பார்த்தா அதே ஒரு பெரிய கிரைம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்ஷன் 342 சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல், இல்லீகல் டிடென்ஷன். ஓகே, அடுத்தது செக்ஷன் 354A பாலியல் சீண்டல், 354B ஆடைகளை களைதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 508 பெண்களை வந்து மானபங்கம் படுத்துதல். அப்புறம் பார்த்தீங்கன்னா 506 கிளாஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுதல், கிரிமினல் இன்டிமிடேஷன். ஓகே, அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக் செக்ஷன் பார்த்தீங்கன்னா சபரிராஜன் மேலே செக்ஷன் 392 கொள்ளை, மிரட்டி பணம் பறித்தல். சதீஷ் மேலே 419 இந்த குரலில் மாற்றி பேசுறது. அப்புறம் ஐடி ஆக்ட்னு வரும்போது ரெண்டு ஆக்டிங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் 66E and section 67 ஆபாச வீடியோ எடுத்தல், அதை வந்து பகிர்தல். ஏன்னா அவங்க வந்து பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ்னு ஒரு குரூப்பே வச்சுருந்துருக்காங்க.
அது என்ன பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ்?
இந்த 9 பேரும் சேர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் எடுக்கிறது, அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறது, அந்த பொண்ணுங்களோட டீட்டெயில்ஸ் பற்றி அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறது.
என்ன பண்ணுவாங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல? பாதிக்கப்பட்ட பெண்கள் கண்ணீர் வடிச்சு கதறி அழுறத ரசிக்கிறாங்களா?
அதெல்லாம் நடந்திருக்கு, அதான் நடந்திருக்கு இந்த இடத்துல.
சைக்கோவா 9 பேருமே? 9 பேருமே சைக்கோவா?
கிட்டத்தட்ட சைக்கோ நீங்கள் மென்டல் ரிட்டார்டட் ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியாது. அவங்களோட பாலியல் இச்சையோட உச்சக்கட்டம் இதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
பாலியல் இச்சையோட உச்சக்கட்டம் இது அப்படின்னா ஏன் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது எங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஏன் கோரிக்கை?
எங்க எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் தானேங்க அந்த இடத்துல. ஏதாவது ஒன்று சொல்லணும் நம்ம தப்பிக்கிறதுக்கு அப்படின்னும் போது இவ்வளோதான் அவங்களோட மென்டாலிட்டி, மைண்ட் செட் இவ்வளோதான். அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா அந்த இடத்துல.
அப்ப இவங்களுக்கு பணம் ஒரு விஷயமா இல்லை, செக்ஸுங்கிறது போதை மாதிரி தேவைப்பட்டிருக்கா?
எக்ஸாக்ட்லி அதான் விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று.
இது அப்படிதான்.
சில பேருக்கு வந்து இன்றைக்கி நிறைய கிரைம்ஸ் நடக்கும்போது நம்மளே பார்க்குறோம் இல்லையா, அது ஒன்று வந்து ஆல்கஹால்னால இருக்கலாம், ட்ரக்குனால இருக்கலாம், இல்லைனா பான் வீடியோஸ்னால இருக்கலாம். இவங்க அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு நம்மக்கிட்ட வர நிறைய டிஸ்பியூட்ஸுமே இருக்குது, மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் இந்த மாதிரி சொல்லி நான் கேட்டிருக்கேன். செக்ஸ் பண்ணும்போது அந்த வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக பண்ணணும், அவருக்கு அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கணும், அடிச்சுட்டே பண்ணணும், அந்த வேர்டிங்ஸ் அந்த மாதிரி அசிங்கமான வார்த்தை பேசிட்டே பண்ணணும். அது எல்லாருக்கும் அது ஒரு கைண்ட் ஆஃப் போதை போல அந்த இடத்துல.
அப்படிப்பட்ட போது தான் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல குற்றவாளியா இருக்கக்கூடிய 9 பேருக்குமே இருந்திருக்கா.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ பயங்கரமா இருக்கு, எவ்வளோ ஒரு நமக்கே கண்ணில் தண்ணி வர மாதிரி இருக்கா இல்லையா, அந்த வேர்டிங்ஸ், அந்த கதறது எல்லாமே பார்க்கும்போது ஐயோ என்னை விட்டுருங்கன்னு சொல்றதுக்கும், ஐயோ அண்ணா என்னை விட்டுருங்கன்னு சொல்றதுக்கும், பெல்ட்டால் அடிக்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசங்கள் இருக்கா இல்லையா அந்த இடத்துல.
அப்ப எப்படிப்பட்ட குற்றவாளிகள் இந்த 9 பேர்?
சரி, இவங்களை என்ன லிஸ்ட்ல சேர்க்கறதுனே எனக்குமே தெரியல. டு அன் எக்ஸ்ட்ரீம் ஒரு மிருகங்கள்னு கூட நான் சொல்ல, மிருகங்களுக்கு கூட சில வேல்யூஸ் இருக்கு அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது இவங்களை அப்படி கூட டிஃபைன் பண்ண முடியாது நம்ம இந்த இடத்துல.
அரக்கர்கள்.
கொடூரம், அதான் எதுக்கும் அஞ்சாதவர்கள் அப்படி வச்சுக்கலாம்.
ஓகே
அதுதான் விஷயம். எந்த பாசம், நேசம், பற்று, பயம் எதுவுமே இல்லாத ஒரு பர்சன்ஸ். அதனால தான் நரகம் கிடைச்சிருக்கு இப்போ.
ஓகே, உயிரோட உள்ள போயிட்டு பிணமா தான் வெளியில வருவாங்க.
எக்ஸாக்ட்லி அதான் விஷயம். ஆமாம்,
அப்படி வாழ்க்கையை முடிஞ்சு போச்சா 9 பேருக்குமே?
அவ்வளோதான், அவ்வளோதான். இயற்கை மரணம் வரை சிறை ஆயுள் முடிஞ்சிச்சு.
சான்ஸே கிடையாது. அப்ப
பரோல் கூட ரொம்ப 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 டஃப்.
9 பேரும் இனிமேல் ஜென்மத்துக்கு வெளி உலகமே பார்க்க முடியாதா?
எக்ஸாக்ட்லி அதான் விஷயம்.
இப்போ இது வந்து இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான சவுக்கடியான ஒரு பாடமா இது எப்படி பார்க்க?
யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கான ஒரு வெற்றி, ஆண்களுக்கான ஒரு இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கிறத தயவு செஞ்சு அலர்ட் ஆயிருங்கன்ற ஒரு விஷயம். பெண்கள் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வெளில வாங்க. அதே மாதிரி அட் the same time பெண்களுக்கான ஒரு காஷன் கூட, இந்த மாதிரி நம்பி போய் யாரையும் ஏமாறாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த கேஸ் சொசைட்டிக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கு Pollachi case. அது அது அவங்க அவங்க பிடிச்சிட்டு அடுத்தடுத்து நம்ம அது கரெக்டாக ஒரு காஷியஸாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விசஸ் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு ரெண்டையுமே ஒப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஒப்பிட்டு அப்படின்னும் போது எனக்கு இங்கே பெருசாக இங்கே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பெண்களுக்கான இச்சை தான் ரெண்டுத்துலேயுமே. அண்ணா யூனிவர்சிட்டிலையும் அதான், இங்கேயும் அதுதான் நான் பார்க்குறேன். ஆமாம், ஓகே, ரெண்டுத்துலேயும் நான் அதுதான் பார்க்குறேன். ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் அங்கேயுமே மிரட்டுறது, கிரிமினல் இன்டிமிடேஷன், மிரட்டி அவங்கள வீடியோ எடுத்து வச்சு, இல்லைனா வந்துட்டு இங்கே வந்து பணம் கேட்குறது கிட்டத்தட்ட சேம் தானே. இங்கே 9 பேர், இங்கே ஒருத்தன் இது வரைக்கும். ஓகே, அந்த பணம் வாங்குறது மிரட்டி, இல்லைனா அதை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை சாதிச்சுக்கிறது, ஃபோர்ஸ்ஃபுல்லாக கன்சென்ட் வாங்குறது, இது எல்லாமே கிட்டத்தட்ட சேமாக தானே இருக்குது இந்த இடத்துல. இங்கே 9 பேர், இங்கே ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இந்த இடத்துல. இது மேபி இப்போ இந்த பக்கம் குரல் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? பொள்ளாச்சி மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியும் போயிருமான்றதை தாண்டி பொள்ளாச்சி மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி வேணும்பா, இப்போ இதுக்கும் சிபிஐ வேணும்பா அப்படிங்கிற குரல் இப்போ வளர்த்துருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது இல்லையா?
பொள்ளாச்சி கேஸ்ல ஒவ்வொருத்தர் மேலேயுமே கிட்டத்தட்ட 12 செக்ஷன்ல கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்குமே சாகுமுறை ஆயுள் தண்டனை. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கிட்டத்தட்ட 12 செக்ஷன் கிடையாது, கம்மி தான், 10க்கு கீழே உள்ள செக்ஷன் தான்.
10 செக்ஷன்ஸ். ஆமாம்,
அப்போ இதே மாதிரியான தண்டனை தான் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு இங்கே ரேப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ன்றது இருக்குது, விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்ன்றது ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிரிமினல் இன்டிமிடேஷன் இருக்குது அந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி இன்னும் கொள்ளை வழக்குகள் அதெல்லாமே தனியாக இருக்குது, ராபரி அந்த விஷயம் எல்லாம், டக்காய்டிலாம் அதெல்லாம் தனியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, ஸோ இதுலேயும் நம்ம equal to this of nature நம்ம அதுலேயுமே எதிர்பார்க்கலாம்.
இந்த இடத்துல என்னன்னா பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார வழக்கு பொறுத்த வரைக்கும் கேங் ரேப். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணு தான் பாலியல் வன்கொடுமைன்னு தான் அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
அந்த ஃபேக்டர் மிஸ்ஸிங்.
அப்போ இது ரெண்டையுமே எப்படி ஒப்பிட்டு பார்க்கணும், எப்படி பிரித்து பார்க்கணும்?
நம்ம இப்போ பாலியல் ரீதி அந்த செக்ஷுவல் இதுன்னு வரும்போது sexual harassment, sexual abuse, sexual assault, rape இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஓகேவா? இல்லை வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு விஷயம், அது வன்கொடுமை வந்து என்ன ஃபார்ம்ஸாக வேணா இருக்கலாம், ரேப் என்ன ஃபார்ம்ஸாக வேணா இருக்கலாம். இன்னொன்று அதுதான் விஷயம். இதே அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது வெளில வந்திருந்தா மேபி அது வேற டர்ன் எடுத்திருக்கலாம். பட் அங்கே யாரும் இன்னும் வெளில வரல. இந்த ஒரு காலேஜில் நடந்த இன்சிடென்ட் வச்சு அந்த ஃபோனில் கைப்பற்றப்பட்ட இதை வச்சு தான் அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் அங்கே போகுது. பட் இங்கே வெளில வந்தவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி இல்லையா? ஸோ இதுதான் இங்கே டிஃபர் ஆகுது. பட் மற்றபடி சிவியாரிட்டி ஆஃப் பனிஷ்மெண்ட் வந்து இந்த கேங் ரேப் அதெல்லாம் எடுத்துட்டு மற்ற விஷயம்லாம் மோர் ஆர்லெஸ் இதுலேயுமே நமக்கு ரொம்ப சிவியரான பனிஷ்மெண்ட்ஸ் தான் நம்ம வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் அதிகபட்ச தண்டனை நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் பொள்ளாச்சி கேஸில் பாதிக்கப்பட்டது 8 பெண்கள் புகார் கொடுத்துருக்கிறதுனால சாகுமுறை ஆயுள் தண்டனை. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் ஒரு பெண் புகார் கொடுத்ததுனால அவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்குமா? அல்லது 20 வருஷம் அந்த போக்சோ ஆக்ட் இப்படியான தண்டனைகள் கிடைக்குமா?
இல்லை, இதில் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா போக்சோ அப்படிங்கிறது வந்து இதில் என்ன கூண்டாஸ் போடப்பட்டிருக்கு, அதுவே ஒரு பெரிய விஷயம். ரிப்பிட்டேட்டிவாக செக்ஷுவல் அஃபென்ஸ் இருக்கிறதுனால கூண்டாஸ் போடப்பட்டிருக்கு இதில். ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் இதில் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கான, கிரிமினல் இன்டிமிடேஷனுக்கானது இருக்குது, ஐடி ஆக்ட் இருக்குது, எல்லாமே உள்ள வரப்போகுது. ஸோ இப்போ இதில் 20 வருஷம் ஆக போதா, ஆயுள் தண்டனை என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தான் ஃபேக்டர். அது சார்ஜ் ஷீட் வச்சு தான் நம்ம அதுக்கப்புறம் வந்து டிசைட் பண்ண முடியும். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, முதல்ல இருந்து நம்ம பொள்ளாச்சி அண்ணா யூனிவர்சிட்டி நிறைய இதில் கம்பேர் பண்ணிட்டு இருந்தோம். நான் சொன்ன மாதிரி அதுவும் இதுவும் போயிருமா அப்படின்றத தாண்டி இது மாதிரி இது வருமாப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது இப்போ அடுத்த கட்டம் எல்லாரோட பார்வையும் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை நோக்கி தான் இப்போ இருக்குது. ஸோ அது அடுத்தடுத்த கட்ட நகர்வுன்றது வந்து என்னென்ன மாதிரி போக போகுது அப்படிங்கிறத வச்சு தான் நமக்கு அது தெரியும்.
நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.